திருக்கழுமல மும்மணிக்கோவை பாடல் இருபத்தி இரண்டு. செருக்குடன் இகலி தருக்கமே தேற்றி எம்மனோரின் இறந்து பிறந்து உழலும் மம்மரிற் பெரிய வானவர் குழுவை மெய்ப்பொருள் என்று கைப்பொருள் உதவியும் வழுத்தியும் நெஞ்சத் தழுத்தியும் வறிதே புறவார் பசும்புற் கரவா கற்பசு வாயிடைச் செருகி தூநீர் உதவி அருஞ்சுவை பால்கொள பெருஞ்சுரை வருடும் பேதையர் போலவும் ஓதுநெஞ்சமரும் எட்டியை விரும்பி மட்டுநீர் தேக்கி ஈநுழைகொல்லா மேல்நிமிர்வேலி உறும்படி அமைத்து நறுங்கனி கொல்ல கருதி முயலும் திருவிழி போலவும் இலகுவாள் அரிசி உழைப்பைய எண்ணி வெற்றுமை குற்றும் பற்றிலர் போலவும் அருநிலம் உழுததின் எருமிகப் பெய்து வித்திட்டாங்கே விளைப்பயன் கொல்ல சித்தத்துண்ணும் மத்தர் போலவும் வாழ்நாள் அனைத்தும் வீணாளாகி இம்மையும் மறுமையும் செம்மையிற் பொருந்தா திடருறும் மாந்தர் புடவியில் பலரால் அன்னவார் எளியனும் உண்ணி மதிமயங்கா எய்ப்பினில் உதவும் மெய்ப்பொருளாகி என்றும் ஓர் இயல்பொடு நின்ற காரண நின் சேவடி தாமரை பூவினை புனைந்து நாத்தழும்பேற ஏத்தி உள்ளுருகி பெருகிய அன்பென வருநீர் நிறைந்த இதயவாவி பதும மாமலரின் குணனெனப் பொருந்தும் மனமாம் நின்னை கண்டு இறுமாந்து பண்டை வாதனை தீர்ந்து அரைகடல் அழுந்தும் நிறைகுடம் அதுபோல் அசைவற்றிருக்க இசையத்தருதி நிலைமிகப் பொருந்தி பலமுறை சாரலால் உந்திய வண்ண உரு மருவுதலால் மந்திரத்துருசுடர் மகத்துயர் தலினால் இதம்பயில் இசைகொள் பதங்க வந்து உறுதலால் வேதமே ஒப்பன ஓது கோபுரமும் ஒழுக்கு நெறி சிறிதும் வழுக்கில அதனால் நூற்பதம் பிரிவின் மேற்பதம் அதனால் பலகலை ஒளிர்மதி நிலவிய அதனால் முத்திரை வியக்கும் பத்திமை அதனால் சிவாகமம் என ஒளிர் துவாமணி மேடையும் வெள்ளை வாரணமேற் கொள்ளுமாங்கதனால் கட்டாமரைபல மட்டார்தலினால் அஞ்சுமந்தூரம் விஞ்சி ஓங்குதலால் இந்திரன் எனப் பொலி எந்திர வாவியும் எங்கனும் நிறைந்த வெங்குருநாதா கருவழி தொலைக்கும் பெருமலை மருந்தே கருணை சூர்கொண்ட பெரியவான் முகிலே சிற்றிடை கருங்கட் பொற்றொடி கரத்துள் ஆகமார் வனமுலை அணையும் போகமார் இதழி பூங்கண்ணியனே. இதன் பொருள், செருக்குடன் போரிட்டும் வாதிட்டும் இறந்தும் பிறந்தும் உழலும் மனிதர்கள் இந்த அறியாமையோடு கைப்பொருள் கொடுத்து வானவரை வணங்கி கரவா கல்லு பசுவாயில் புல்லைச் செருகி நீரை குடிக்கக் காட்டி அறுசுவை உணவு ஊட்டி வழிபடும் பேதையர் போல நஞ்சுள்ள எட்டியை விரும்பி வேலி அமைத்து எட்டிக்கனி கொள்ள விரும்பும் திருவில்லாதவன் போல உலையிலிட்டு சோறாக்க உம்மியை குற்றுபவன் போல உழுது எருவிட்டு பயன் கொள்ளா உன்மத்தர் போல இம்மையும் மறுமையும் பொருந்தாமல் இடர்படுவோர் பலர். அப்படி இல்லாமல் எய்ப்பினில் வைப்பாக உதவும் காரணன் கழுமலநாதன். அவன் சேவடிக்கு மலரிட்டு நாக்கு தழும்பு ஏறும்படி வாழ்த்தி உள்ளம் உருகி அன்பு கண்ணீர் பெருகி அவன் குணமனத்தைக் கண்டு இருமாந்து நிறைகுடம் போல அசைவற்றிருந்து உயர்தலினால் பக்குவமாக அஞ்செழுத்து மந்திரம் ஓங்க ஓதி இந்திரன் போல இருக்க உதவுபவன். கரு தொலைக்கும் மருந்து கருணை சூழ் கொண்ட மேகம் கொன்றை மலர் கண்ணியன் கழுமலத்தான் என்கின்றார்.